அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது காலங்களின் அரசன் என்று கூறப்படும் Margazhi மாதத்தை பற்றிய புராண கதை. பண்டைய காலத்தில் தேவர்களும் முனிவர்களும் ஒன்று கூடி மனிதர்களின் வாழ்க்கையில் எந்த மாதம் மிக உயர்ந்தது என்று விவாதித்தனர். அப்போது பிரம்மதேவர் கூறினார், எல்லா மாதங்களும் நல்லதே, ஆனால் பக்தியும் துறவும் அதிகம் மலரும் மாதம் Margazhi. Margazhi மாதம் வந்தாலே அதிகாலையில் கோவில்களில் மணியோசை, வீடுகளில் விளக்கின் ஒளி, பெண்களின் திருப்பாவை பாடல், ஆண்களின் தியானம் எல்லாம் ஒன்றாக கலந்த ஒரு தெய்வீக காலம். இந்த Margazhi மாதத்தை தேவர்களின் விடியல் காலம் என்று புராணங்கள் கூறுகின்றன. மனிதர்களின் ஒரு வருடம்தான் தேவர்களின் ஒரு நாள். அதில் Margazhi மாதம் தேவர்களின் அதிகாலை நேரம் என்று கூறப்படுகிறது. அதனால்தான் Margazhiயில் செய்யும் பூஜை, விரதம், தானம், நாமஜபம் எல்லாம் பல மடங்கு பலன் தரும் என்று கூறப்படுகிறது. 7 கிழமைகளில் திங்கள் கிழமை சந்திர பகவானுக்கு உரியது. இந்த Margazhi திங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சந்திரன் யாரென்றால் மனதின் அதிபதி, குளிர்ச்சியின் வடிவம், அமைதியின் சின்னம். மனிதனின் மனம் அமைதியாக இருந்தாலே வாழ்க்கை நேராகும். அதனால் Margazhi மாதத்தில் வரும் திங்கள் மிகவும் விசேஷமானதாக கருதப்பட்டது. ஒரு காலத்தில் சந்திரன் தன் அழகையும் ஒளியையும் எண்ணி அகந்தையால் தலைக்கணத்துடன் இருந்தான். என்னை போல அழகானவன் யார் என்று பெருமை பேசினான். அந்த அகந்தை அவனை துன்பத்தில் ஆழ்த்தியது. தக்ஷன் என்னும் முனிவரின் 27 மகள்களை சந்திரன் திருமணம் செய்தான். ஆனால் அவர்களில் ஒருத்தியான ரோஹிணி மீது மட்டும் அதிக அன்பு காட்டினான். மற்ற மனைவிகள் துயரத்தில் மூழ்கினர். தக்ஷன் கோபமடைந்து சாபமிட்டார், உன் ஒளி நாளுக்கு நாள் குறையட்டும். அந்த சாபத்தால் சந்திரன் ஒளியிழந்து நோயுற்று மிகவும் வேதனைப்பட்டான். துன்பம் தாங்க முடியாத சந்திரன் கைலாயம் சென்று சிவபெருமானை சரணடைந்தான். அவன் அழுதபடி கூறினான், என் அகந்தையால் நான் வீழ்ந்தேன், என்னை காப்பாற்றுங்கள் ஈசா. சிவபெருமான் கருணையுடன் சந்திரனை தன் தலையில் சூடினார். அதனால் முழுமையாக அழியாமல் வளர்ந்து குறைந்து சந்திரன் நிலைத்தான். அன்று முதல் திங்கள் கிழமை சிவபெருமானுக்கு மிக உகந்த நாள் ஆனது. சந்திரன் தலையில் இருப்பதால் திங்கள் என்பதன் பொருள் சந்திரன், சிவன் என்பதன் பொருள் சந்திரசேகரன். Margazhi மாதத்தில் வரும் திங்கள் சிவபூஜைக்கு மிக சிறந்த நாளாகியது. Margazhi மாதம் வரும் இந்த திங்கள் கிழமையில் முனிவர்களின் தவம் மிகவும் சிறப்பு பெற்றதாக கருதப்படுகிறது. நாரதர், வசிஷ்டர், அகத்தியர் போன்ற முனிவர்கள் Margazhi திங்கள் நாளில் கடுமையான தவம் செய்தனர். அவர்கள் சொன்னார்கள், இந்த நாளில் மனம் எளிதில் தூய்மையாகிறது, தியானம் சுலபமாகிறது. அதனால் அந்த நாளில் செய்த பிரார்த்தனை உடனே ஈசனை அடையும். Margazhi மாதம் என்றாலே ஆண்டாள் நினைவிற்கு வராமல் இருக்காது. ஆண்டாள் பாடிய திருப்பாவை Margazhi காலத்தின் உயிர். அவள் கூறினாள், Margazhi நீராடி மனதை தூய்மைப்படுத்தினால் நாராயணன் அருள் கிடைக்கும். Margazhi திங்களன்று திருப்பாவை பாடுதல் மிக சிறப்பு.
ஒரு சிறிய கிராமத்தில் Margazhi திங்கள் நாளில் எல்லோரும் அதிகாலையில் எழுந்து கோவில் செல்வார்கள், சிவனை வழிபடுவார்கள், ஏழைகளுக்கு உணவு வழங்குவார்கள். அந்த கிராமத்தில் நோய் இல்லை, பஞ்சமில்லை, மனக்கலக்கமில்லை. மக்கள் சொன்னார்கள், இது Margazhi திங்களின் அருள் என்று. பெண்கள் இந்த நாளில் சிவபெருமானுக்காக, குடும்ப நலனுக்காக, மன அமைதிக்காக விரதம் இருப்பார்கள் என்று புராணங்கள் கூறுகிறது. Margazhi திங்கள் விரதம் குடும்பத்தில் சாந்தியை நிலைநாட்டும் என்று புராணங்களில் கூறப்படுகிறது. ஒருமுறை சிவபெருமான் கூறினார், Margazhi மாதத்தில் திங்கள் நாளில் தூய மனதுடன் என்னை நினைப்பவன் என் அருகிலேயே இருப்பான். இந்த வாக்கு புராணங்களில் இன்றும் நிலைத்து நிற்கிறது. இந்த கதையின் கருத்து என்னவென்றால், அகந்தை வீழ்ச்சிக்கு வழி, தாழ்மை உயர்விற்கு வழி. காலமும் கிழமையும் மனதுடன் இணைந்தால் தெய்வீகம் மலரும். Margazhi திங்கள் ஒரு நாள் அல்ல, ஒரு ஆன்மீக வாயில். Margazhi மாதம் திங்கள் கிழமை சந்திரனின் அமைதி, சிவனின் கருணை, ஆண்டாளின் பக்தி, முனிவர்களின் தவம் எல்லாம் ஒன்றாக கூடும் ஒரு புனித நாள். அன்று சிறு பிரார்த்தனையாவது செய்தால் கூட அது பெரும் அருளாக மாறும் என்று கூறப்படுகிறது. தினமொரு கதையில் கதை கேட்ட அனைவருக்கும் நன்றி.